எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் கொஞ்ச நாள் பொறு தலைவா. ஆஹ் இந்த வருஷம் எனக்கு ரொம்ப பிளெஸிங்காக அமைஞ்சிருக்கு. ஜனவரி மூணு சீசா படம் ரிலீஸ் ஆச்சு, நட்டி சார் கூட பண்ணியிருந்தேன். அண்ட் அடுத்து கொஞ்ச நாள் பொறு தலைவா, அண்ட் அடுத்து இன்னொரு படம், ரெண்டு மூணு படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகும்னு நம்புகிறேன். So so happy to be part of it. And முக்கியமாக நான் வந்து director chief guest S R Prabhakaran sir, thank you sir, thank you so much for coming sir. உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you sir. And முக்கியமாக இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஆனந்த் பிரதர் டிஓபி சொன்ன மாதிரி தான், அன்னைக்கு பூஜை அன்னைக்கு தான் பார்த்தேன், அப்புறமா இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து எதையுமே எதிர்பார்க்காம அவர் ஃபுல்லாக டேரக்டரை நம்பி, டீமை நம்பி full and full full support பண்ணார். அண்ட் அவர் சொன்ன மாதிரியே சேலரி யாருக்குமே பேலன்ஸ் வைக்கல. ஸோ அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து எந்த ஒரு கோஆர்டினேஷன் எல்லாமே அவர் யாரையுமே சொல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் கோஆர்டினேஷன் ஆச்சு இந்த படம். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு விக்னேஷ் பாண்டியன் சார் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இவ்வளோ பெரிய டீமை வந்து அவர் அலைன் பண்ணி எங்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சார், நன்றி டைரக்டர் விக்னேஷ் அண்ணனுக்கு. அண்ட் முக்கியமாக இந்த படத்தில் என் கூட நடித்த மொட்டை ராஜேந்திர அண்ணன், சிங்கம் புலி அண்ணன், அப்புறம் கும்கி அஸ்வின் பிரதர், அப்புறம் பாலாசரவணன் பிரதர் அண்ட் மாறன் அண்ணன், அர்ஷத் பிரதர், ஜெயிலர் அர்ஷத் பிரதர், இவங்க எல்லாருக்குமே thank பண்ணிக்கிறேன். And for giving me this big opportunity. ஒன்னே ஒன்று என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு படங்கள் என்னன்னா, நான் எனக்கு நான் ஜீரோலேருந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இப்போ என்னோட படம் ஆண்டனி, அதுக்கு மேலே அதுக்கு அடுத்து பன்றிக்கு நன்றி சொல்லி, அப்புறம் பருந்தாகுது ஊர்க்குருவி, அப்புறம் சீசா, இது அடுத்த படம் கொஞ்ச நாள் பொறு தலைவா. இதுல இருந்து இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து சேர்த்த பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு நீங்க இல்லைன்னா நான் இந்த இந்த இடத்துல வந்து நான் பேசிட்டு இருக்க மாட்டேன். நானும் உங்களில் ஒருத்தர் தான். ஸோ அதனால நீ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா நான் நீங்க சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அண்ட் முக்கியமா இந்த படத்தோட டிஓபி ஆனந்த் சார், ஆனந்த் சாரை பத்தி நான் கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா ஆனந்த் சாருக்கும் எனக்கும் சரியான வேவ் லென்த். ஆனந்த் சார் எனக்கு டைரக்டர் மூணு பேருக்கு நல்ல வேவ் லென்த் ஆச்சு. ஸோ அவர் கூட ஒரு நல்ல நட்பு இந்த படம் மூலமா கிடைச்சிச்சு. And thank you thank you so much. And stunt master Prakash sir என்னை ரொம்ப பாதுகாத்து ரொம்ப சேஃபா இந்த படத்துல ஸ்டண்ட் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு ரொம்ப சேஃபா பாத்துக்கிட்டாரு. So thank you thank you Prakash master. And hero of the show, music director Samanth Nath sir, thank you thank you for the lovely songs. ரொம்ப thank பண்ணிக்கிறேன் sir. Met you on the first day, இப்போ தான் மீட் பண்ணுறேன். Thank you sir. And lyricist Asmin brother, I know you, எனக்கு அவங்க காயத்ரி மூலமாக உங்களுக்கு தெரியும். So thank you thank you for it, thank you for the lovely song. And முக்கியமாக இந்த படத்தோட இந்த படம் டே அண்ட் நைட்டாக அந்த படத்துக்காக ஒர்க் பண்ணுற பாண்டி அண்ணன், பாலமுருகன் அண்ணன், இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இந்த படத்தை ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க அவங்களோட சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ thank you. இந்த அளவுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நீங்க இருந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு போறீங்க. தேங்க்யூண்ணே. And at the last P R O Sheikh பிரதருக்கும் thank you thank you for bringing this stage. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
And first and last last and இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு கமர்ஷியல் காமெடி ஸ்கிரிப்ட், அதில் வந்து ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க. ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் இருந்து அந்த படத்தை வெற்றி படமாக அமைக்கிறதுக்கு ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you so much for giving me this opportunity. Thank you one and all. Thank you.